தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ருத்ராட்ச மாலையும் படிக மாலையும் புரியுங்களா, யார் அணியலான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு மாலையுமே அணியிறதுக்கு நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணுங்க. ஸோ மாமிசங்கள் சாப்பிட்றதோ இல்லை மது அந்த மாதிரி அருந்துவதோ அந்த மாதிரி காரியம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக போட வேண்டாங்க. ஒரு ஆச்சாரமாக இருந்தீங்கன்னா போடுங்க, இல்லைன்னா அதுக்குண்டான ஆச்சார நிலைகள் கெடுக்க வேண்டாங்க. அது நமக்கு ஒரு சில பாதங்களை கொடுத்து போடுங்க. அதனால் நம்ம ஒழுக்கமாக இருந்தால் போட்டுக்கலாங்க. அப்புறம் இல்லை என்னால் முடியாதுன்னா விட்டு போட்டு போங்க. ஒன்றும் போடணும்னு ஒரு கட்டாயம் இல்லைங்க, புரியுங்களா? ஸோ அதனால் கருங்காலி மாலைகளையும் போடாதுங்க. கருங்காலி மாலை போடுறதுனால இப்போ போட்டவங்களுக்கு கேளுங்க, என்ன அனுபவிச்சாங்க? பிரேஸ்லெட் போட்டிருப்பாங்க, மாலை போட்டிருப்பாங்க, என்ன இருப்பாங்க? கருங்காலி நம்ம வந்து உக்கர் நிலைகளை கொடுத்து காலி பண்ணி போடுங்க நம்மளை, புரியுதுங்களா? அதனால் குடும்பத்துக்கு எடுத்து போடும், நம்மளையும் காலி பண்ணி போடும். ஒழுக்கமாக இருந்தால் அதெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. ஸோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஜோதிடங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் கலசங்களை போடக்கூடிய ஒரு பொருளாகவும் அந்த கருங்காலி இருக்குமே ஒழிய, நம்ம வந்து அது மாலையாக போடுறதுனால எந்த பலனும் கிடையாது. போட்டவங்களுக்கு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அதுதான் இதனுடைய நிலைப்பாடுகள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.